என்னுடைய தாய்நாட்டை நம்பிக்கையில்லாத நாடாக பார்க்க விரும்பவில்லை. என் தாய்நாடு துண்டாடப்படுவதை நான் விரும்பவில்லை. இதுபோன்ற கொடிய விஷம் மேற்கு வங்கத்தில் நடக்க விடமாட்டேன். கடந்த ஆண்டு அசாம் மாநிலத்தில் பாஜக அரசு செயல்படுத்திய தேசிய குடிமக்கள் பதிவேடு விஷயத்தில் தலைநகர் டெல்லியில் மம்தா பானர்ஜி கர்ஜித்த வார்த்தைகள் இவை. துணிச்சலாக சவால் விடுக்கிறேன், பாஜகவால் மேற்கு வங்கத்தில் ஒருபோதும் ஆட்சிக்கு வர முடியாது என்று அதே மேடையில் சூளுரைத்தார் மம்தா பானர்ஜி. மம்தாவின் இந்த வீராவேச வார்த்தையை செயல் வடிவமாக்க நடத்தப்படுகிறது பாஜகவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகளின் மாநாடு. காங்கிரஸை தன்னகத்தே கொண்டு மம்தா நடத்துவதால் இந்த கூட்டத்திற்கு காங்கிரஸ் சாயமும் பூசப்படுகிறது. இருப்பினும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, மூத்த தலைவர் சோனியா காந்தி இந்த கூட்டத்தில் பங்கேற்காதது கூட்டணி தொடங்குவதற்கு முன்னதாகவே விரிசலை ஏற்படுத்தியுள்ளதாக பாஜக வட்டாரங்கள் விமர்சிக்கின்றன. திரிணாமுல் காங்கிரஸ் கூட்டும் இந்த மாநாட்டில் தலைவர்களே வேண்டா வெறுப்பாகத்தான் சேருவதாக சொல்லப்படுகிறது. கருணாநிதி சிலை திறப்பு விழாவில் ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக ஸ்டாலின் அறிவிக்க கூட்டணிக்குள் மீண்டும் உரசல் ஏற்பட்டது. இந்த விவகாரத்தால் மம்தா பானர்ஜி கடும் கோபத்தில் இருந்ததாகவும் சொல்லப்பட்டது. மம்தாவின் இந்த கோபத்துக்கு காரணம் தான் பிரதமராக வேண்டுமென்ற உள்ளூர் ஆசையே என்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். பழைய பகையை மறைத்து உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவுடன் கூட்டணி சேர்ந்துள்ள மாயாவதிக்கும் பிரதமர் கனவு உள்ளது. மாயாவதியுடனான தொகுதி பங்கீடு அறிவிப்பு நாளிலேயே அகிலேஷிடம் அந்த கேள்வி கேட்கப்பட்டது. உத்தரப்பிரதேசத்திலிருந்து அடுத்த பிரதமர் வருவார் என்று மட்டும் கூறி மௌனித்தார் அகிலேஷ். இதனால் பாஜகவுக்கு எதிரான கூட்டணியை உருவாக்குவது என்பதை தாண்டி எதிர்க்கட்சிகள் தங்களை தாங்களே பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தவே முயற்சிகள் நடப்பதாக விமர்சனங்கள் எழுகின்றன. மற்றொரு புறம் கம்யூனிஸ்டுகள் மம்தா கூட்டும் இந்த மாநாட்டில் பங்கேற்கவில்லை. இப்படி எதிர்துருவ அரசியல்களுக்கும் பல்வேறு குழப்பங்களுக்கும் மத்தியில்தான் மம்தாவின் மாநாடு இன்று நடைபெறவுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நடந்த அனைத்து தேர்தல்களிலும் மாநில கட்சிகளே ஆதிக்கம் செலுத்தி வந்தன. தற்போது மாநில கட்சிகள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக பலத்தை நிரூபிக்க துடிப்பதால் இது நாடாளுமன்ற தேர்தலில் ஆதிக்கம் செலுத்துமா, எதிர்க்கட்சிகளின் வியூகத்தை பாஜக எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மரியரீகன், செய்திப்பிரிவு, நியூஸ் செவன் தமிழ்.